சூப்பர் ஸ்டாருடைய இன்னைய செய்தியாளர் சந்திப்பின் சிறப்பு விஷயங்களை தான் இப்போ பார்க்க போகிறோம். வாங்க பார்ப்போம். அதாவது நேத்தி சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் ஓட்டளிச்சுட்டு வந்ததுக்கு பிறகு மதியத்துலேருந்து ஒரு ஹேஷ்டேக் வந்து வைரலாச்சு. அதுதான் அடுத்த ஓட்டு ரஜினிக்கே அப்படிங்கிற ஒரு அந்த ஹேஷ்டேக். அதை பற்றி தான் இன்றைக்கி சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள்கிட்ட முதல் கேள்வியே கேட்கப்பட்டது. அதற்கு ரஜினிகாந்த் அவர்கள் சொன்ன பதில் வந்து ரொம்ப அற்புதமாக இருந்தது. நான் ரசிகர்களை இனி ஏமாற்ற மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் சொன்னார். அதாவது அவங்களுடைய எதிர்பார்ப்பை அவங்க அந்த ஹேஷ்டேக் மூலமாக வெளிக்கொண்டு வந்திருக்காங்க. ஆனால் அடுத்த தேர்தலில் கண்டிப்பாக நம்மளுடைய ப்ரெசன்ஸ் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை பதிவு பண்ணார். அதற்கு அடுத்தது வந்து கே செய்தியாளர்கள் வந்து தொடர் கேள்விகளை எழுப்புறாங்க. தேர்தல் வந்து வாக்குப்பதிவு குறைந்த மாதிரி இருக்குங்கன்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்களா அப்படின்னு கேட்கும்போது, இல்லை இல்லை, தேர்தல் இந்த வாக்குப்பதிவு ஓரளவு எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி நல்லா தான் இருந்தது. சென்னையில் மட்டும் குறைந்திருக்கு. அதுக்கு என்ன காரணம்னா four days holidays four days holidays கூட ஒரு முக்கியமான ரீசனாக இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். அதற்கு அடுத்தது வந்து மீண்டும் பிஜேபி, அதாவது நரேந்திர மோடி அவர்கள் பிரதமர் ஆவாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்கும்போது, இவ்வளோ நாள் பொறுத்துட்டீங்க, இருபத்தி மூணாம் தேதி வரையும் பொறுத்து பாருங்கள், யார் பிரதமர்னு எல்லாருக்கும் தெரிஞ்சிட போகுதுன்னு அந்த கேள்வியையும் ரொம்ப சர்வசாதாரணமாக கடந்து போனார். அதற்கு அடுத்த கேள்வி தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். சட்டமன்ற தேர்தல், அடுத்த சட்டமன்ற தேர்தலில் அதாவது என்ன கேட்குறாங்கன்னா செய்தியாளர்கள், நீங்கள் வந்து கண்டிப்பாக தேர்தல் களத்துக்கு வருவீங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி எழுப்பப்படும் போது, அடுத்த சட்டமன்ற தேர்தல் எப்போ நடந்தாலும் நான் கண்டிப்பாக போட்டியிடுவேன் அப்படிங்கிறத மீண்டும் ஒரு முறை ரொம்ப ஆணித்தனமாக எடுத்து வச்சிருக்காரு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள். இது இந்த பதில் தான் நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. அதற்கான பதில் ரொம்ப தெளிவாகவே சொல்லிட்டாரு. அதற்கு பிறகு இப்போ அந்த இடைத்தேர்தலில் போட்டியிடுவீங்களா அப்படின்னு கேட்கும்போது, அதை தான் சொல்லிட்டேன் இல்லையா, சட்டமன்ற பொது தேர்தலில் போட்டியிடுறேன் அப்படிங்கிற மாதிரி திரும்பியும் பதிவு பண்ணார். அப்புறம் ஆட்சி மாற்றம் ஏற்படும், இல்லை ஆட்சி கவிழ்ப்பு ஏற்படும், அப்படிலாம் நடந்ததுன்னா நீங்கள் உடனே அரசியலுக்கு வருவீங்களா அப்படின்னு கேட்கும்பொழுது கூட, எது நடந்தாலும் பொது தேர்தல், சட்டமன்ற பொது தேர்தல் நடந்தால் நான் கண்டிப்பாக போட்டியிடுவேன், அதில் உங்களுக்கு எந்தவித மாற்று கருத்தும் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைய செய்தியாளர்கள் சந்திப்பை முடித்தார். இதற்கு அப்புறம் வந்து நிறைய அந்த எக்ஸ்பர்ட்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்கெல்லாம் ஒப்பீனியன்ஸ் கொடுக்கும்போது கூட இது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் ஆல்ரெடி எடுத்த ஒரு முடிவு தான். எப்போ சட்டமன்றத்திற்கு பொது தேர்தல் வந்தாலும் அவருடைய பிரசன்ஸ் கண்டிப்பாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து ரொம்ப தெளிவாக பதிவு பண்ணாங்க. இன்னொரு விஷயத்தையும் நான் இங்கே பதிவு பண்ணணும்னு நினைக்கிறேன். அதாவது நிறைய பேர் வந்து இவங்க அவசரப்படுத்தி வாங்க வாங்கன்னு கூப்பிட்ற மாதிரிலாம் இருக்குது. இப்போ ஹானஸ்ட்டாக சொல்லுங்கள், இப்போ பொது தேர்தல் பாராளுமன்ற தேர்தல் நடந்ததில்ல, அதில் பூத் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திட்டத்தட்ட நிறைய பூத்தில் வந்து ஆளுங்கட்சி எதிர்கட்சி இருந்தாங்க. சில பூத்தில் வந்து அம்மா மக்கள் முன்னேற்ற கழகங்கள், சில ரொம்ப அதுக்கு அடுத்தது வந்து நாம் தமிழர், அதற்கப்புறம் வந்து மக்கள் நீதி மய்யம், இந்த மாதிரி பூத்தில் இந்த மாதிரி தான் இருந்தாங்களே தவிர்த்து பெருவாரியான பூத்தில் வந்து ஆளுங்கட்சியும் எதிர்கட்சியை சேர்ந்தவங்க தான் இருந்தாங்க. இதுக்காக தான் இந்த பூத்தை வலிமை பண்ணிட்டு தான் தேர்தலுக்கு வரணுங்கிறதுல சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் ரொம்ப என்ன யோசனையோடு இருக்கார். அதற்காக தான் எல்லா விஷயங்களையும் அவர் வந்து கான்சென்ட்ரேட் பண்ணிகிட்டே இருக்கார். எப்போ அறிவித்தாலும் அதில் சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடுறதுக்கும் தயார்னு இன்றைக்கி ரொம்ப தெளிவாகவும் சொல்லியிருக்காரு. இதை பற்றி உங்கள் கருத்து என்னங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். உங்கள் ஆதரவு தொடர்ந்து கிடச்சிக்கிட்டே இருக்கிறதுல சந்தோஷம். நம்ம சேனலை தொடர்ந்து நீங்கள் ஆதரிக்கணும். நம்ம சேனலுடைய வீடியோக்களை தொடர்ந்து நீங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வர பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.